Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சோம்பேறி புளி பேஸ்ட் ரெசிபி தான். சோம்பேறிகளுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட நிறைய ரெசிபிஸ் எல்லாம் இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஈஸியான புளி பேஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு தான். இதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த புளியை நம்ம எடுக்கும்போது இதில் வித்துக்கள் இல்லாமல், நார் இல்லாமல், புளி ஓடு எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வைக்கணும். நம்ம இந்த புளி பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த புளியை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமாக எடுத்து வச்சா போதும். அப்போ அதுக்கப்புறமா நமக்கு வந்து வடிகட்டி எடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்காது. இந்த புளி பேஸ்ட்டு செய்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி பேஸ்ட்டை வடிகட்டி எடுக்கக்கூடிய வேலை தான். அதுக்கு தான் நிறைய டைமும் எடுக்கும், நமக்கு கையும் வலிக்கும். இந்த புளி பேஸ்ட்டுக்கு அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஈஸியாக ரெடி பண்ணலாம். இனி இந்த சோம்பேறி புளி பேஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி க்ளீன் பண்ணும்போது ஒரு சில டைமில் இந்த புளியில் முடி கூட இருக்கும். அதையெல்லாம் கவனமாக பார்த்து க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த புளியை எடுத்து நம்ம ஒரு பவுலில் சேர்க்கலாம். இனி இந்த பாத்திரம் நிறைய தண்ணி ஊற்றி இந்த புளியை நம்ம ஒரே ஒரு தண்ணியில் நல்லா அலசி எடுக்க போகிறோம். இப்படி அலசி எடுக்கும்போது இந்த புளியில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் இந்த பாத்திரத்துக்கு கீழே தங்கிடும். அப்போ நமக்கு இந்த புளி இன்னும் நல்லா சுத்தமாக கிடைக்கும். ரொம்ப நேரம் போட்டு கழுவக்கூடாது. ஒரே ஒரு தண்ணியில் இந்த மாதிரி லைட்டாக அலசி எடுத்தால் போதும். இப்படி அலசி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த புளியை நம்ம கையால் இப்படி பிழிஞ்செடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இந்த புளியை நாம ஒரே ஒரு தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசி எடுத்தாச்சு. இனி இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை கொட்டிட்டு இந்த புளியில் எந்த அளவுக்கு மண் இருந்துன்னு நான் உங்களுக்கு காட்டித்தரேன். எவ்வளோ மண் இருக்குது பார்த்தீங்களா? மண், சின்ன சின்ன புளி ஓடெல்லாம் இருக்கும். இனி இந்த புளி பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது, இரும்பு பாத்திரமும் யூஸ் பண்ணக்கூடாது. இதே போல் ஒரு மண் சட்டி எடுத்து இதில் இந்த புளியை சேர்த்து இந்த புளி மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். இப்படி தண்ணி சேர்த்து இனி இந்த மண் சட்டியை மூடி போட்டு அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். ஒரே ஒரு தடவை நல்லா கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு கொதி வரும் வரை இந்த புளியை வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு மரக்கரண்டியால் இந்த புளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். எதுக்காக இந்த மாதிரி புளியை நம்ம வேக வச்சு எடுக்கிறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த புளி பேஸ்ட் ரெடி பண்ணும்போது மிக்சியில் போட்டு இந்த புளியை அரைக்க போகிறோம். அப்படி அரைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இந்த புளி பேஸ்ட் அரைஞ்சு கிடைக்க வேண்டியும். ரெண்டாவது, நம்ம இந்த புளி பேஸ்ட்டை ரெடி பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். அப்படி யூஸ் பண்ணும்போது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வேண்டியும் தான். இப்படி நல்ல ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மண் சட்டியை இறக்கி அப்படியே ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மண் சட்டியில் இருக்கக்கூடிய மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் இந்த புளி நல்லா உறிஞ்சிருக்கும். பார்க்குறதுக்கு இப்போவே பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும்.
இருந்தாலும் நம்ம இதை அப்படியே வைக்க முடியாது. இதை ஒரு தடவை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்செடுத்து அதுக்கப்புறமா பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ எல்லா புளியையும் நான் மொத்தமாக போட்டு அரைக்காமல் 2 தடவையாக தான் அரைச்செடுக்க போகிறேன். இப்படி நம்ம அரைக்கும் போது தான் நமக்கு ஈஸியாக அரைச்செடுக்க முடியும். நம்ம அரைக்கும் போது ஒருவேளை தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்தா போதும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. பச்சை தண்ணி சேர்த்தோன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அரைச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்செடுத்தா போதும். இனி அரைச்செடுத்த இந்த புளி பேஸ்ட்டை நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம கிளாஸ் பாட்டில் எடுக்கும்போது நல்லா சுத்தமாக கழுவி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுக்கணும். நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய பாட்டிலில் தான் இந்த புளி பேஸ்ட் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இனி இந்த மிக்சியில் இருக்கக்கூடிய புளி பேஸ்ட்டை நம்ம இந்த பாட்டிலில் மாற்றிடலாம். எவ்வளோ ஒரு ஈஸியான வேலை பார்த்தீங்களா? நம்ம பொதுவாக புளி பேஸ்ட்டெலாம் ரெடி பண்ணும்போது புளியை தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கு அப்புறமா இதே போல் மிக்சியில் போட்டு அரைச்செடுத்து திரும்ப அரைச்ச இந்த பேஸ்ட்டை வடிகட்டி எடுப்போம். அப்படி வடிகட்டி எடுக்கும்போதே ரொம்ப டைம் எடுக்கும், நல்ல கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த வடிகட்டி எடுத்த புளி பேஸ்ட்டை திரும்பவும் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஊற்றி தான் ஸ்டோர் பண்ணுவோம். அது வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிறதுனாலே நமக்கு புளி பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுனா ஒரு மலை மாதிரி இருக்கும். ஆனால் இதே போல் நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் மிச்சம் இருந்த புளியையும் ரெண்டாவது அரைச்செடுத்தாச்சு. எல்லா புளியையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்செடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு பாட்டிலில் ஃபுல்லாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி வைக்க போகிறேன். எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராகவே அரைஞ்சிருக்கு. இந்த புளி பேஸ்ட்டை நம்ம திரும்ப வடிகட்டி எடுக்க போகிறதும் கிடையாது, திரும்ப அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வைக்க போகிறதும் கிடையாது. அப்படியே பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த சோம்பேறி புளி பேஸ்ட்டை தான் நான் எல்லா மாதமும் இதே போல் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருக்கிறதுனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீன் கறியெல்லாம் வைக்கும்போது அரைப்பு அரைக்கும் போதே இந்த புளி பேஸ்ட்டையும் தேவையான அளவுக்கு சேர்த்து அரைச்செடுத்தா போதும், ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த புளி பேஸ்ட்டை உங்களுக்கு வடிகட்டி எடுக்கணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்தந்த டைமில் வடிகட்டி எடுத்தால் கூட போதும், ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணின இந்த சோம்பேறி புளி பேஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.